Makkal Nirubar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவில் நாளுக்கு நாள் துரோகிகள் அதிகமாகிவிட்டார்கள். எடப்பாடி என்னும் மாபெரும் தலைவனை வீழ்த்துவதற்காக பிஜேபி என்னும் அரக்கன் துரோகிகளை கூட்டு சேர்த்து கொண்டு எடப்பாடியை வீழ்த்த ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வலையில் இரண்டு துரோகிகள் நேற்று கோவை பி எஸ் வேலுமணி இல்ல திருமண விழாவில் பாஜக மாநாட்டையே அரங்கேற்றிருக்கிறார். அதிமுக கரை போட்ட வேஷ்டிகள் ஒருவரை கூட பார்க்க முடியவில்லை. விஐபி நேரத்தில் அத்தனை தாலி கட்டும் நேரத்தில் அத்தனை பிஜேபிக்காரர்களும் ஒன்றிணைந்து அதிமுகவை அபகரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். செங்கோட்டையனும் வேலுமணியும் அதிமுகவை அடகு வைக்க தயாராகிவிட்டார்கள் பிஜேபியிடம். தன்மானம் உள்ள அதிமுக தொண்டன் அனைவரும் இதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். கட்சி கட்டுப்பாட்டை மீறிய எவராக இருந்தாலும் எடப்பாடி அவர்கள் தூக்கி எறிய வேண்டும். அதில் இந்த இருவரையும் முதலில் வேறறுக்க வேண்டும். என்ன துணிச்சல் இருக்கிறது உனக்கு? நீ யார்? சாதாரண எம்எல்ஏ. உனக்கு என்ன பலம் இருக்கிறது கோயம்புத்தூரில்? அதிமுக இரட்டையில் இல்லை என்றால் நீ நடுத்தெருவில் நிற்பாய். ஆட்டம் போடுகிறாயா? உன் பணத்தை உன் சொல் உன்னுடைய சொத்தை பாதுகாப்பதற்காக நீ அடமானம் வைக்க தயாராகி தயாராகிவிட்டாய். செங்கோட்டையன் உடன் சேர்த்து கொண்டு அதிமுகவை அழிவு பாதை அழிக்க நினைக்கும் பிஜேபியை அதிமுக தொண்டன் துரத்தி துரத்தி அடிக்க வேண்டும். முதலில் தொண்டர்கள் அனைவரும் எடப்பாடி அவர்களுக்கு நாம் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு தொண்டனும் உயிர் கொடுத்து எம்ஜிஆர் கட்டி காத்த அந்த இரட்டை இலை சின்னத்தை தக்க வைக்க வேண்டும். சூழ்ச்சியினால் சசிகலாவும் டிடிவி தினகரனும் பிஜேபியுடன் சேர்ந்து எடப்பாடியை அகற்ற நினைக்கிறார்கள் அதிமுகவிலிருந்து. அது ஒரு காலம் முடியாது. அதிமுக என்னும் மாபெரும் இயக்கத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி செல்லும் எடப்பாடி அவர்களே, நீங்கள் துணிந்து நில்லுங்கள். தொண்டர்கள் உங்கள் பக்கம். தொண்டர்கள் அனைவரும் உங்கள் தலைமையை தான் விரும்புகிறார்கள். உங்களுடைய தைரியம் இந்த அத்தனை கோழைகளுக்கும் இல்லை. பிஜேபி பின் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் சுயநலத்திற்காக, தான் சுயநலத்திற்காக. நீங்கள் அசர வேண்டாம். முதலில் இந்த இரு துரோகிகளை கட்சியை விட்டு நீக்குங்கள். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் கடமை. அதுதான் மற்றவர்களுக்கு இது பாடம். அதிமுகவை அழிக்க நினைக்கும் பாஜகவை ஒரு காலம் சேர்க்காதீர்கள். நீங்கள் வளைந்து கொடுத்து விடாதீர்கள். அதிமுக அடுத்த எலெக்ஷனில் நிச்சயமாக வெற்றி பெறும். வெற்றி தோல்வியை பற்றி கவலையே பட வேண்டாம். நிச்சயமாக வெற்றி பெறுவது அதிமுக தான். எவ்வளவு பேர் இருந்தாலும் தொண்டர்கள் உங்கள் பின் இருப்பார்கள். எத்தனை துரோகிகள் சென்றாலும் உங்களிடம் துணை நிற்பது தொண்டர்கள். எடப்பாடி அவர்களே, இன்னும் காலதாமதம் செய்ய வேண்டாம். நீங்கள் தைரியமாக இதற்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் கட்சியில் அனைவரும் பயப்படுவார்கள். ஜெயலலிதாவின் தைரியம் உங்களிடம் இருக்கு. அதை நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள் என்று தொண்டர்களாகிய நாங்கள் நம்புகிறோம்.
அதிமுக என்னும் மாபெரும் கட்சியை அழிக்க நினைக்கும் பிஜேபியே ஒரு காலம் நடக்காது. இரட்டை இலை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். கூட்டு என்று நினைத்து எங்களை குனிய வைக்க நினைக்கிறீர்கள், ஒரு காலம் முடியாது. அதிமுக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அதிமுக இரட்டை இலையை இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஜெயிக்க வைப்பதே நம் கடமை. நிச்சயமாக அதை செய்ய வேண்டும். துரோகிகள் வேலுமணியையும் செங்கோட்டையும் கட்சியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக உண்மையான அதிமுக இருக்கும். துரோகிகளை ஒருபோதும் சேர்க்காதீர்கள். ஆறு மாதமாக நீ வந்து அமித்ஷாவோட கனெக்ஷனில் இருக்க, எப்படியாச்சும் இந்த கட்சியை கொண்டாந்து சேர்த்துறேன்னு உறுதி கொடுத்துருக்க. அதுக்காக தான் இந்த மாநாடை நடத்தியிருக்க. கல்யாணம் என்ற போர்வையில் பிஜேபி அதிமுக இணைப்பு மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நடத்தியிருக்கிறாய். கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையா? எப்படி உன்னால் கட்சியை காட்டி கொடுக்க முடிகிறது? நீ ஒரு மிகப்பெரிய துரோகி. எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆன்மாக்கள் உன்னை சும்மா விடாது. இரட்டை இலை மீட்டெடுத்த எங்கள் எடப்பாடியார் இருக்கும் வரை அதிமுகவை அவர் பின் சுடர்வோம், காப்பாற்றுவோம். எம்ஜிஆர் கொடுத்த இரட்டை இலையை காப்பாற்றுவோம். ஜெயலலிதா கொடுத்த கொள்கைகளை ஏந்தி நிமிர்ந்து நிற்போம், ஜெயிப்போம், வெல்வோம்.